குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தி நிராகரிப்பு என வந்த வதந்தியில் உண்மை சரிபார்ப்பு குழு தற்போது விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினமானது டெல்லி செங்கோட்டையில் விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். குடியரசு தினத்தன்று கொடியினை குடியரசுத் தலைவர் அவர்கள் ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். அதே போன்று ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அலங்கார ஊர்திகள் டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையில் அணிவகுப்பது வழக்கம். குடியரசு தின அணிவகுப்பில் தமிழக அலங்கார ஊர்தி அனுமதி இல்லை என்ற தகவலானது நேற்று இரவு வெளியாகியது. அலங்கார ஊர்தி அணிவகுப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களின் பட்டியலில் தமிழகம் இடம்பெறவில்லை என்றும், குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்வில் 15 மாநிலங்கள் அலங்கார ஊர்திகள் பங்கேற்கின்றன. குஜராத், கர்நாடகா, கோவா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஆந்திரா உள்ளிட்ட 15 மாநில அலங்கார ஊர்திகளுக்கு மட்டுமே அனுமதி என்று தகவலானது வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக், அதாவது தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாடு அலங்கார ஊர்திக்கு நிராகரிப்பு என்பது வதந்தி. 2026 ஆண்டு குடியரசு தின விழாவில் தலைநகர் டெல்லியில் வருடந்தோறும் நடக்கிற அணிவகுப்பில் தமிழ்நாடு அரசின் அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டதாக பரப்பப்படுகிறது. இது முற்றிலும் தவறான தகவல். 2025 ஆண்டு அணிவகுப்பில் தமிழ்நாடு ஊர்தி பங்கேற்க இயலாது. டெல்லியில் குடியரசு தின அணிவகுப்பில் 15 மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் அணிவகுப்பு அலங்கார ஊர்திகள் மட்டுமே பங்கேற்க தேர்வு செய்யப்படும். ஆனால் சுழற்சி முறையில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. அனைத்து மாநிலங்களாலும் எல்லா ஆண்டுகளிலும் பங்கேற்க இயலாது. 2024 அணிவகுப்பிலும் தமிழ்நாடு அலங்கார ஊர்தி பங்கேற்றது. இனி அடுத்த 2026 ஆண்டு அணிவகுப்பிலே பங்கேற்க இயலும். ஆனால் தமிழ்நாடு அரசின் அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டதாக தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. வதந்திகளை சமூக வலைதளங்களில் பரப்பாதீர்கள் என தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேற்று இரவு தமிழ்நாடு அரசின் ஊர்தி பங்கேற்காதது குறித்து கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.